ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு 4:30லேருந்து ஒரு 8:30 வரைக்கும் எல்லா லேடிஸ்க்குமே எவ்வளோ பிஸியாக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து இப்படி தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ 4:30க்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வாசல் தெளிச்சுட்டு நம்ம வந்து மார்கழி பிள்ளையார் வைக்கிறோம். ஆனால் நான் வந்து வீடியோ எடுக்கலை, எடுக்க முடியாத சூழ்நிலை. ஸோ இப்போ டைம் கிடைக்கும் போது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். கோலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப பெருசாக போடணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் காலையில் எழுந்திரிச்சு வாசல் தெளிச்சிட்டு கோலம் போடுங்க. மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோலமாக நைட்டில் கூட போடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் குட்டியாக ஒரு கோலம் போடுங்க போதும். நம்மளுக்கு என்ன தெரியுதோ அது போட்டால் போதும். பெருசாக கோலம் போட்டு கலர்லாம் அடித்தா தான் சாமி நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம குட்டியாக ஒரு மனசார உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு மனசு திருப்தியாக சாமி கும்பிடுங்க. அதுவே மன நிறைவாக இருக்கும். அவ்வளோதாங்க சாமி. நம்ம வந்துட்டு கோலம் போட்டுட்டு சாணி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் சாணி பிள்ளையார் வச்சுக்கலாம். ஆனால் டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு அது கிடைக்காது. ஸோ அதனால் விளக்கு மட்டும் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு. ஆனால் எனக்கு சாணி பிள்ளையார் இருக்கிறதுனால நான் வச்சுக்கிறேன். இதில் பூசணி பூ, அருகம்புல், அப்புறம் வெள்ளை இருக்குல்ல, இதெல்லாம் வச்சோன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஸோ நான் வெள்ளை இருக்குல்ல வச்சேன், பூசணி பூவும் வச்சுட்டேன். இப்போ கிடைக்கல. ஸோ அதனால் வந்துட்டு செவ்வந்தி மட்டும் வச்சு நம்ம 2 விளக்கு வச்சு, விளக்கு வந்து கீழ் தரையில் வைக்காமல் தட்டில் வைக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது இலை வச்சு நம்ம இலையில வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம மேலே வந்து நிலவாசலில் நம்ம விளக்கு வச்சுக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் தட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ நம்ம வெறுமனே வெறும் தரையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிள்ளையாருக்கு விளக்கு வச்சுக்கலாம். நான் நெய் தீபம் போட்டுட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு வைக்கும்போது ஒரு மெழுகுவர்த்தி பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சூடம் பற்ற வைக்க, பத்தி குச்சி பற்ற வைக்க, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ் ஆகும். இல்லை அப்படின்னா நம்ம விளக்குலையே பற்ற வைக்கிற மாதிரி தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் நாரில் தான் நம்ம சாம்பிராணி போடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே புகை வரும். ஆனால் ரொம்ப நேரம்லாம் இருக்காது. நம்ம தொட்டாங்குச்சியில் போடும்போது அது ரொம்ப லேட் ஆகுது. அதனால் நான் தேங்காய் நார்லேயே வச்சுக்கிறேன். அதுவும் நல்லா புகை வருது, நல்லாவும் இருக்குது. ஸோ அடுத்தது வந்துட்டு நம்ம கிச்சனுக்கு வந்துட்டு ஒரு சாம்பிராணியை பற்ற வச்சு ஒரு கொத்தமல்லி காஃபியை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம வேலையை பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி அல்சர் இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு வெண்பூசணி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஒரு பீஸ் கட் பண்ணி அதை ஜூஸ் போட்டுக்க போகிறோம். அதை வந்து நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கும்போது வெயிட் லாஸும் ஆகும், அல்சரும் சரியாகும். இது வந்து நான் கம்பல்சரி எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
ஸோ உங்களுக்கு சளி இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்க வேணாம். ரொம்ப சளி இருக்குது அப்படின்னா இது வந்து ரொம்ப சளியை அதிகப்படுத்தும். அப்படி கொஞ்சம் லைட்டாக தான் சளி இருக்குது, அல்சரும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 4 மிளகு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும் இது. இது வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி வெறுமனே அப்படியே தான் சாப்பிட்டுக்க போகிறோம். இதில் எதுவுமே நம்ம கலக்க போகிறது கிடையாது. நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா நம்மெல்லாம் திட்டுவோம், நேரங்காலமாக எந்திரிச்சா என்ன அப்படின்னு சொல்லி திட்டுவோம். ஆனால் நாமளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வயசில் இப்படியெல்லாம் எந்திரிச்சு வேலை செய்வோமா அப்படின்லாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். அந்த வயசில் இந்த வயசில் இப்படி வேலை செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் ஸ்கூல் போகும்போது 7 மணிக்கு எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகிறதே பெரிய விஷயம். இதில் எங்கேங்க 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறது? இப்போ தான் தெரியுது 4 மணிலாம் அது எப்படி இருக்கு. அப்போல்லாம் 6 மணினாவே இன்னும் விடியலங்கிற மாதிரி படுத்து தூங்கின காலமெல்லாம் போயிட்டு இப்போ விடிய விடிய வேலை செய்கிற காலமாக எல்லாத்துக்குமே வரும். ஸோ அதனால் நம்ம வீட்டில் பொன் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ரொம்ப நேரம் தூங்கணும், எந்த வேலையுமே கற்றுக்கக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே சொல்ல வரல. ஸோ இருந்தாலும் கொஞ்ச நேரம் தூங்கட்டுமே, அதுக்கப்புறம் அவங்கவுங்களுக்கா தெரியும் போது அவங்கவுங்களாம் எந்திரிச்சுப்பாங்க அப்படிங்கிறது தான். மேக்ஸிமம் வந்து 6 மணிக்கெலாம் எந்திரிச்சுக்கிறது நல்ல விஷயந்தான். நம்ம சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் செலவு பண்ணி நம்ம காய்கறிலாம் முன்கூட்டியே வெட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அது 3 பர்னர் இருந்ததுன்னா உங்களுக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து அந்த சிரமமே தெரியாது. நான் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் பொரியல் ஒரு பக்கமும் அவரைக்காய் குழம்பு ஒரு பக்கமும் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப குயிக்காகவே வேலை முடிஞ்சிடும். பொரியலுக்கு வெங்காயம் மிளகா காயெல்லாம் போட்டு தாளிச்சுட்டு இப்படி ஒரு பெரட்டை அப்படி ஒரு பெரட்டை பெரட்டி தேங்காய் துருவல் போட்டு இறக்கி விட்டுட்டா முடிஞ்சு போச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் குழம்புக்கு நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் மிளகாய் போட கிடையாது, நான் அதனால் சாம்பார் பொடி 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா அதுவும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு நம்ம காய் வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பெண் குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோமோ இல்லையோங்க, ஆனால் கண்டிப்பாக சமையலுங்கிறது அவங்களுக்கு சின்ன வயசுலேயே சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன வேலை செஞ்சாலும் எவ்வளோ பெரிய ஜாபில் இருந்தாலும் கண்டிப்பாக சமையலுங்கிறது பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக. இப்போல்லாம் பசங்களும் சூப்பராக பண்ணுறாங்க, அப்புறம் பெண் குழந்தைங்களே பண்ணலைன்னா எப்படி? அதனால் யாரோ ஒருத்தராவது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சமையல் தெரிஞ்சிருக்கணும். அதோடு சேர்த்து ஒரு கைத்தொழிலும் வந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்றைக்குமே லைஃப்பில் வந்துட்டு கவலையே பட மாட்டாங்க. இப்போ எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க லேடிஸ் எல்லாருமே ஏதோ ஒரு கைத்தொழில் வந்து வச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு பெண் குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். இதுக்கு வந்து அவரைக்காய்க்கு வந்து ஒரு பொடி என்னென்னா 2 ஸ்பூன் வேர்க்கடலை, 1 ஸ்பூன் கொத்தமல்லி, 1/2 ஸ்பூன் ஜீரகம் போட்டு ஒரு வரமிளகாய் போட்டு நம்ம அரைச்சிட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி நம்ம குழம்புல சேர்த்துக்க போகிறோம். அதுவே நல்லா கிரேவி மாதிரி கொடுக்கும். கையில் கைத்தொழிலும் படிப்பும் நம்ம நல்லா சமைக்கிற ஒரு பக்குவமும் ஒரு பெண் குழந்தைக்கு இருந்தால் எந்த விஷயத்துலையும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம பொன் குழந்தைங்கக்கிட்ட கண்டிப்பாக அவங்க மனசில் என்ன பட்டுச்சோ அதை தைரியமாக பேசுகிற அளவுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இப்போ அம்மா இருக்காங்க அப்படின்னா அம்மா கிட்ட எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணாலும் வந்து எல்லாத்துலேயுமே இருந்து அவங்க ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சொந்த கருத்து. ஸோ உங்களுக்கு எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தூதுவளை ரசம் தான் வச்சுக்க போகிறோம். தூதுவளை வந்து எல்லாமே இலையெல்லாம் பறித்து போட்டுட்டு அதில் பூண்டு, சீரகம், மிளகு, தக்காளி 2 போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். உங்களுக்கு மிளகாய் போட்டுக்கோங்க, நான் மிளகாய் சொல்லலை. ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம தாளித்து விட்டு நல்லா அதை வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கியதும் நம்ம ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் தூதுவளை ரசம். இந்த மழை காலத்தில் சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம பெண் குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம். ஆனால் அவங்க படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு சமைக்கத்தானே போகிறோம், சமையல் கட்டில் தானே இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டில் தான் படிக்கிறாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு குறிக்கோளோட ஒரு லட்சியத்தோட இருக்கணும். அந்த 3 வருஷம் 4 வருஷம் படிப்பை வந்து படிப்பு நேரம் எதையுமே நம்ம வீணாக்காமல் அது ஏதாவது ஒரு பிரயோஜனத்தோடு நம்ம படிக்கணும், அதை நல்லா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி கொடுக்கணும். அடுத்து ரசம் கொதி வந்ததும் நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை ரசத்துக்கு கொத்தமல்லி தழை இல்லாமல் ரசமே கிடையாதுங்க. நீங்கள் என்ன தான் என்ன பொருள் போட்டாலும் லாஸ்ட்டாக அந்த கொத்தமல்லி தழை தூவுறதுல தாங்க ஒரு மனமே. அடுத்தது நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். சாதம், அவரைக்காய் குழம்பு, பீர்க்கங்காய் பொரியல் போட்டுட்டு ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு நான் வந்து பச்சை பயிரும் மாதுளையும் தான் கொடுத்துருக்கேன். நம்ம ஸ்நாக்ஸ் வந்துட்டு நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுக்க அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கையோடு சேர்த்து நம்ம கிச்சனையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.